தெளிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. அதாவது நம்மளுடைய வானிலை சார்ந்த செய்திகளில் பல வீடியோக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதாவது வானிலையோடைய முழு விவரம் என்னென்னா, வடக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது ஒடிசா வழியாக கரையை கடந்து இந்தியா ஊடாக பயணித்து குறிப்பாக மகாராஷ்டிரா வழியாக, இன்னும் சொல்ல போகணுன்னா மேற்கு நோக்கியே நகர்ந்து, அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது நிலை கொண்டுள்ளது. கொஞ்சம் தீவிரமான ஒரு நிகழ்வாக குஜராத்தில் இருந்துகிட்ருக்கு. ஏற்கனவே மகாராஷ்டிரா குஜராத்லலாம் மிகப்பெரிய லெவலில் மழை எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. இப்போ குஜராத்துக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த குஜராத்தில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு ஒரு புயலாக கூட மாறலாம்னு நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருந்தாங்க. அது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கியே நகர்ந்து அரபிக்கடல் பகுதியில் இறங்கி தீவிரமாகி தொடர்ந்து மேற்கு நோக்கியே நகர்ந்து ஓமன் நாட்டை நோக்கி போகுது. இதுதான் வானிலையுடைய முழு விவரம். இதனால தமிழ்நாட்டுக்கு மழை எப்படி இருக்குது சார்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வறண்ட வானிலையே நிலவும். மேற்கு காற்று தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையோரங்களில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். இப்படி தான் தமிழ்நாட்டோட வானிலை என்பது அடுத்தடுத்த நாட்களில் இருக்க போகுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை இந்த வருடம் அக்டோபர் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு, அக்டோபர் இருபதாம் தேதிக்கு பிறகு தான் தொடங்கும். இப்பையிலேருந்தே நமக்கு வந்து அதாவது அந்த மலேசியா, சிங்கப்பூர் வழியாக நிகழ்வுகள் அந்த பக்கம் இருந்து வடக்கு அங் அந்த வங்கக்கடல் பகுதிக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் எல்லா நிகழ்வுமே வடக்கு நோக்கியே போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டை நோக்கி எப்போ சார் வரும், தமிழ்நாட்டுக்கு எப்போ மழை வரும், தமிழ்நாட்டுக்கு எப்போ புயல் வரும், தமிழ்நாட்டுக்கு எப்போ ஒரு பலத்த மழை கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் நிறையா மக்கள் இருந்துட்டு இருக்கீங்க. அது இப்போதைக்கு நமக்கு கிடையாது. அக்டோபர் பதினஞ்சாம் தேதி இருபதாம் தேதிக்கு பிறகு தான் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய லெவலில் வடகிழக்கு பருவமழையினால் மழை கிடைக்கும். இன்னும் நமக்கு வந்து காற்றினுடைய போக்கு மாறல. இது வரைக்குமே காற்றோட போக்கு என்பது அதாவது தென்மேற்கு தென்மேற்கு காற்றாக தான் இருந்துட்டு இருக்கு. நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மழை எச்சரிக்கை என்பது வறண்ட வானிலையங்க. பெரிய லெவலில் மழையை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இதுதான் தமிழ்நாட்டோட வானிலை ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி. நமக்கு ஒடிசா வழியாக கரையை கடந்து போன அந்த நிகழ்வு அங்கே போய் தீவிரமாயிருக்கு. அரபிக்கடலில் போய் தீவிரமாக்கி இப்போ அது ஓமன் நாட்டுக்கே போகுது. இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, நமக்கு நாள் நாளைக்கு இன்னொரு ஒரு நிகழ்வு அந்தமான் பகுதியில் உருவாக போகுது. அந்த நிகழ்வு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எதை நோக்கி நகரப்போகுதுங்கிறத எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். அதுவுமே வடக்கு வங்கக்கடல், அதுவுமே ஒடிசாவை நோக்கி தான் போகிறது போல் வானிலை படங்கள் காட்டுது.
நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்ட விவசாயிகளாக இருக்கலாம், இல்லை சென்னையில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கலாம், இல்லை குறிப்பாக வந்து கொங்கு மண்டலம் தெற்கு மாவட்டங்களை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு நமக்கு இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய செய்தி என்னென்னா, நம்மளுடைய குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பலத்த மழை வந்து பார்த்திங்கன்னா பொழிஞ்சிட்ருக்கு. ஏன்னா அந்த நிகழ்வு குஜராத் கரையிலேயே நின்றுட்டுருக்கு. அது தொடர்ந்து அரபிக்கடலுக்குள்ளே இறங்கி அது தீவிரமாகி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஓமன் நாட்டை நோக்கி செல்லணும். அதுதான் வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி. இதுதான் இப்போ வானிலையுடைய முழு சுருக்கம், விளக்கம். இதே போல் செய்திகளை நீங்கள் இப்போ இல்லை எப்போவும் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப்பே பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். நன்றி, வணக்கம். Thank you. நன்றி, நன்றி.